நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். அற்புதமான இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக எவ்வளவு அழகான கோவில்களுடைய மேன்மை என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகின்றது. இந்த கோவில்களுடைய சிறப்பு என்ன, இந்த கோவில்கள்ல எந்த தெய்வம் எழுந்தருளுகின்றார், அந்த தெய்வத்தினுடைய ஒரு மகாத்மியம் எப்பேற்பட்டது, அங்கு எந்தெந்த பக்தர்கள் வந்து இறைவனை பிரத்யட்சமாக தரிசித்தார்கள், இன்றும் அந்த கோவிலுக்கு எவ்வளவு ஒரு மகிமை இருக்கின்றது, இப்படி பல தகவல்களை நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல எத்தனையோ திருத்தலங்கள், சிவபெருமானுடைய திருத்தலங்கள், விநாயகருடைய திருத்தலங்கள், முருகனோட திருத்தலங்கள், அம்பிகை திருத்தலங்கள்னு நிறைய பார்த்துட்டே வந்தோம். அந்த விதத்துல பெருமாளுடைய திருத்தலங்களை பார்க்க தொடங்கி இருக்கின்றோம். பெருமாள் திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எண்ணத்தில் வந்து முதல்ல நிற்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா 108 Divya Desangal அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 108 திவ்ய தேசங்கள்ல 106 Divya Desangal அந்த கோவில்களை நாம் இந்த லோகத்துல இருக்கும் பொழுது தரிசனம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட திருத்தலங்களுடைய மேன்மை என்னங்கிறது தான் நம்ம பார்த்துட்டே வரோம். 108 வைணவ திவ்ய தேசங்கள்ல ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு திருத்தலத்தினுடைய ஒரு மேன்மை என்ன, அந்த திருத்தலத்துல இறைவன் எப்படி வந்தார் அப்படிங்கிற அந்த கதைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த விதத்துல சோழ நாட்டு Divya Desangal, நடுநாட்டு Divya Desangal, தொண்டை நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு பல பிரிவுகள் உண்டு. அதாவது அந்தந்த பதிகங்கள்ல இருக்கக்கூடியது, அந்தந்த பக்கங்கள்ல இருக்கக்கூடியதை அந்த மாதிரி நம்ம சொல்றது ஒரு வழக்கமாக இருக்கின்றது. அப்படி சோழ நாட்டு Divya Desam எவ்வளவு பார்த்தோம்? 40 திவ்ய தேசங்களை பார்த்தோம். காவிரியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த திருத்தலங்கள் 40, அவற்றை நாம் தரிசித்தோம். அடுத்தாப்புல நடுநாடு அப்படின்னு சொல்லக்கூடியது 2 Divya Desangal அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களுக்குள்ள நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த தொண்டை நாடினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தொண்டை நாடு அப்படின்னா என்ன? பாடலாகவே ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தொண்டை நாடு எங்கேருந்து எது வரைக்கும் அப்படிங்கறத சொல்லும் பொழுது, மேற்கு பவளமலை வேங்கடம் நேர் வடக்காம், மேற்கு பவளமலை வேங்கடம் நேர் வடக்காம், ஆர்க்கு முவரி அணி கிழக்கும் பார்க்குழுயர் தெற்கு பினாக்கி, ஆர்க்கும் உவரி அணி கிழக்கும் பாருக்குள் உயர் தெற்கு பினாகி திகழி இருப்பதன் காதம் நற்றுண்டை நாடனவே நாட்டு. நற்றுண்டை நாடனவே நாட்டு, தொண்டை நாடனவே நாட்டு, நல் தொண்டை நாடனவே நாற்று நாட்டு. இது எதுல சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தா பெருந்தொகை அப்படின்னு சொல்லக்கூடியதுல இந்த தொண்டை நாடு அப்படிங்கிறது என்னங்கிறது ரொம்ப அழகாக சொல்கின்றார்கள். தொண்டை நாடு அப்படிங்கிறது வடவேங்கடம் முதல் புராணங்களிலும் வட நூல்களிலும் பினாக்கி அப்படின்னு குறிக்கப்படும் தென்பெண்ணையாற்றை தெற்கெல்லையாகவும் கிழக்கே கடலையும் மேற்கே பவளமலையினையும் எல்லையாக கொண்டு விளங்கிய ஒரு பெரிய நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்கின்றார்கள். அது மட்டும் அல்ல, ரொம்ப பழங்காலத்துல தொண்டை நாடு அப்படிங்கிறது குறும்பர் நிலமாக இருந்ததாம். ஆடு மேய்க்கக்கூடிய அந்த குறும்பர்கள் எல்லாம் அங்கதான் ஒரு காலத்துல வாழ்ந்து வந்தார்களாம். அது மட்டும் அல்ல, அவர்கள் அந்த நாட்டை 24 கோட்டங்களாக வளர்த்தார்கள் அப்படின்னு வரலாற்றுல சொல்லப்படுகின்றதாம். அது மட்டுமல்ல, இது ஒரு காலத்துல அருவா நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அருவா வடதலை நாடென பழந்தமிழ் இலக்கியங்கள்ல குறிக்கின்றன. நிறைய மலை வளம் இருக்கக்கூடிய ஒரு நாடு, காடுகள் சூழ்ந்து இருந்ததாம். அப்படி காடாக இருந்ததை நாடாக மாற்றியது யாரு அப்படின்னு பார்த்தா கரிகால மன்னன் கைப்பற்றினதுக்கு அப்புறம் அதை நாடாக மாற்றினார். அதுக்கப்புறம் தொண்டை கொடியால சுற்றி கடல் வழியே ஒரு நாகக்கன்னி வருகின்றாள். அவளுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா பீலி வளை அப்படின்ட்டு பேரு. அந்த பீலி வளையினுடைய மகனான இளந்திரையன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அரசாட்சி பண்ணதுனால தான் தொண்டை மண்டலம் அப்படிங்கிற ஒரு பெயர் இந்த மண்டலத்துக்கு வந்தது. தொண்டை நாடு அப்படின்னு அதனால தான் சொல்றோம். அந்த தொண்டை கொடி அதை எடுத்து சுழற்றிண்டு வந்ததுனால அந்த ஒரு பெயர் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவது. அதுல இளந்திரையன் தொண்டை நாடு அரசாட்சி பண்ணும் பொழுது காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடியதைத்தான் தலைநகரமாக வைக்கின்றார். இப்போ இந்த காஞ்சிபுரத்தினுடைய ஒரு மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. பொதுவாகவே நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா நகரேஷு காஞ்சி அப்படின்னு தான் சொல்றோம். நகரங்களில் மிகவும் சிறந்தது எது அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரம் அப்படிங்கிறது. மோட்சஸ்தலங்கள் அப்படின்னு 7 திருத்தலங்களை நம்ம சொல்றோம் இல்லையா?
காஷி அந்த மாதிரி க்ஷேத்திரங்களை பற்றி சொல்றோம். துவாரகா, பூரி, இந்த மாதிரி மதுரா, இவை எல்லாவற்றையும் நம்ம மோக்ஷஸ்தலங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மோக்ஷஸ்தலங்கள் பட்டியல்ல காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலமானதும் இருக்கின்றது. காஞ்சியில் வசிக்க முக்தி என்று பெரியோர்கள் கூறுகின்றார்கள். வசித்தால் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த திவ்ய தேசங்களை தரிசித்து பெருமாளை சேவிப்பவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிட்டும் என்று இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுடைய ஒரு மகாத்மியமானதை பக்த சரித்திரங்களை எல்லாம் நம்ம ஸ்மரணம் பண்ணும் பொழுது நம்மளால அதை உணர முடிகின்றது. இந்த காஞ்சிக்கு அவ்வளவு மகிமை உண்டு. ஒரு காலத்துல வித்யா பீட்டம், பாரத தேசத்துக்கு 2 வித்யா பீட்டங்கள் ரொம்ப முக்கியமா. அந்த 2 வித்யா பீட்டங்கள் எது? வடக்குல ஒரு வித்யா பீட்டம், தெற்குல ஒரு வித்யா பீட்டம். இந்த வடக்கின் வித்யா பீட்டத்தை தான் காஷ்மீரம் அப்படின்னு சொல்றோம். காஷ்மீர் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த காஷ்மீரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, காஷ்மீரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வடக்குல இருக்கக்கூடிய வித்யா பீட்டமாக இருக்கு. அது மாதிரி தெற்கு தேசத்துல ஞான பீட்டம் வித்யா பீட்டமாக காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடியது விளங்கியது. அத்தனை பேரு ஞானி. ஸ்ரீவித்யா உபாசனை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காலத்துல அதில் தேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த காஞ்சியில தான் இருந்தாளாம். அது மட்டும் அல்ல, இன்னைக்கும் காஞ்சியினுடைய ஒரு அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஒரு அமைப்பு எப்படியோ அது மாதிரி தான் காஞ்சிபுரத்தினுடைய அந்த நகரத்தினுடைய ஒரு அமைப்பே இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். இவ்வளவு புகழ் கொண்ட காஞ்சியில் திவ்ய தேசங்கள் அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட 14-15 திவ்ய தேசங்கள் உண்டு. பெரிய காஞ்சி, விஷ்ணு காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடியதுல அத்தனை திருத்தலங்கள் அமைந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 14 திவ்ய தேசங்கள் அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி முக்காவாசி பெருமாள் இந்த காஞ்சிபுரம் தொண்டை மண்டலம் அப்படிங்கிறத காட்டிலும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எல்லாம் மேற்கு நோக்கி இருப்பது அப்படிங்கிறது முக்காவாசி பேர் அப்படி இருக்கிறது மற்றொரு சிறப்பாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த காஞ்சிபுரத்துல இன்னும் யதேஷ்டமான பல மேன்மைகள் உண்டு. பகவானுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உண்டோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் பக்தர்களுக்கும் உண்டு இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது 4 ஆழ்வார்கள், முதலாழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய 4 பேருமே அவதாரம் பண்ணினது இந்த தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். அதுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல அவதாரம் பண்றா. இப்ப திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த பெயரே நமக்கு சொல்கின்றது, அது எங்க திருமழிசை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் அவருடைய திரு அவதாரம் நிகழ்கின்றது. அது மாதிரி பேயாழ்வார் அவதாரம் பண்ணினது எங்க அப்படின்னு பார்த்தா மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமயிலையில தான் பேயாழ்வாருடைய ஒரு அவதார ஸ்தலம் இருக்கின்றது. அதே போல பூதத்தாழ்வாருடைய ஒரு அவதார ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தா திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரம். அதே போல பொய்கை ஆழ்வாருடைய ஒரு அவதாரம் எங்க அப்படின்னா அது காஞ்சிபுரத்துல. அது மட்டுமா, எத்தனை பேரு ராமானுஜர் பரியந்தம் ஸ்ரீபெரும்புதூர்னு சொல்றோம், பகவத் ராமானுஜர் ஆகட்டும் சுவாமி தேசிகனாகட்டும் இத்தனை பேரோடையும் ஒரு தொடர்பு ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த காஞ்சிபுரத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. காஞ்சி பூரணர் கஜேந்திரதாசர் அப்படின்னு சொல்றோமே அந்த பெரியவா பரியந்தம் அத்தனை பேரு சைவம் வைணவம் என்று இரண்டுமே கைய கோத்துண்டு அவ்வளவு ஒரு சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு திருத்தலம் எது அப்படின்னா தொண்டை மண்டலத்துல முக்கியமா காஞ்சிபுரத்துக்கு அவ்வளவு மேன்மை இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்துல 14 க்ஷேத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல சில க்ஷேத்திரங்களை நம்ம பார்த்துட்டே வந்திருக்கோம் இல்லையா? அவ்விதத்தில் இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் எது அப்படின்னு பார்த்தா திருவேளுக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திருவேளுக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்று, 46வது Divya Desam. இதுவும் காஞ்சிபுரத்துலதான் இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு திருநாமம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். மூலவர் அழகிய சிங்கர்னு பேரு, நிருசிம்ஹர் அப்படின்ட்டு பெயர், முகுந்த நாயகனாக இருக்கின்றார். கிழக்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற திருக்கோலத்துல இருக்கார் பெருமாளிங்க. அது மாதிரி தாயாருக்கு வேளுக்கை வள்ளி அப்படிங்கிற திருநாமம், அமிர்தவல்லி அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. விமானத்திற்கு ஹேம விமானம், கனக விமானம் அப்படின்ட்டு திருநாமம். அதே போல தீர்த்தம் கனக சரஸ், ஹேம சரஸ் அப்படின்ட்டு அழைக்கப்படுகின்றது. விமானம் எப்படி கனக விமானமோ அது போல தீர்த்தமும் கனக தீர்த்தம், ஹேம சரஸ் அப்படின்னு என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றது. இந்த காட்சி யாருக்கு அப்படின்னு பார்த்தா பிருகமுனிவருக்காக பகவான் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்கின்றார்கள். எப்படி இது Divya Desam, யாரெல்லாம் பாடிருக்கா அப்படின்னு பார்த்தா 4 பாசுரங்கள் மொத்தம் இருக்கு. இந்த 4 பாசுரங்களை பாடியது பேயாழ்வார் 3 பாசுரங்கள் பாடியிருக்கார். அதே போல திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடியிருக்கின்றார். அப்படி திவ்ய தேசமாக கருதப்படுகின்றது திருவேளுக்கை என்று சொல்லக்கூடியது. யார் ஒருவர் திருவேளுக்கை என்று சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல இருக்கிற பெருமாளை சரணடையறாளோ அவளுக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமும் கிடையாது, தண்டனை அப்படிங்கிறதே அவளுக்கு கிடையாது அப்படின்னு இந்த பெருமாளுடைய ஒரு பெருமையை சொல்கின்றார்கள். இங்க பெருமாள் ராஜாவாக இருக்கார் இல்லையா? வேள் அப்படின்னு சொன்னா ராஜான்னு பொருள். என்ன ராஜாவாக இருக்கின்றார் அப்படின்னா நரசிங்க ராஜாவாக பெருமாள் இங்க இருக்கின்றாராம். பெருமாள் எப்படி இங்க நிருசிம்ஹராக வரார் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். நிருசிம்ஹராக பெருமாள் எப்ப வெளியில வந்தார் அப்படின்னு பார்த்தா பிரகலாத சுவாமிக்காகத்தான் வெளியில வர்றார் இல்லையா? ஹிரண்யகசிபு அப்படின்னு சொல்லக்கூடிய ராட்சசனை அழிப்பதற்காக பகவான் நரசிம்ம அவதாரம் எடுக்கின்றார். இதுல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஒரு சமயம் தாயார் மகாலட்சுமி கேட்கிறாளாம் பெருமாள்கிட்ட, நீங்க யாரிடத்துல ரொம்ப அதிகமா போய் மாட்டிண்டேள், எந்த ராட்சசனை வதம் பண்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, யார்கிட்டயாவது நல்லா மாட்டின்னு இருக்கேளா அப்படின்னு கேட்ட பொழுது பெருமாள் சொல்றார், அசுரர்கள்ட்டெல்லாம் நான் மாட்டின்றதே கிடையாது, அவளை ஜெயிப்பதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது கிடையாது. ஆனா நான் மாட்டின்றது யார்கிட்ட அப்படின்னு பார்த்தா உதாரணமா என்னால ரெண்டு பேரும் சொல்ல முடியுங்கிறார். யார் அந்த ரெண்டு பேர்னா, ஒண்ணு பிரகலாதன் அப்படிங்கிற குழந்தைகிட்ட ஒரு சமயம் மாட்டிண்ட, மற்றொரு சமயம் சகதேவன்ட்ட மாட்டிண்டேன்னார். இது என்ன ஆச்சரியமா இருக்கு, பிரகலாதன் குழந்தை உங்களை என்ன பண்ணினா அப்படின்னு கேட்டா. அதற்கு பெருமாள் சொல்றாளாம், பிரகலாதன் ஒண்ணுமே பண்ணல, அவனிடத்துல ஹிரண்யகசிபு போய் கேட்கிறார் இல்லையா, எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்ட பொழுது எங்கும் உளன், உன்னிலும் உளன் என்னிலும் உளன் என்று அந்த குழந்தை சொல்லித்து. அது மட்டுமல்ல, இந்த தூண்ல இருக்கியா துரும்புல இருக்கியான்னு கேட்கும் பொழுது தூண்லயும் இருக்கார் துரும்புலையும் இருக்கார் எல்லாவற்றிலும் இருக்கார்னு சொன்னார். அப்போ அந்த பிஞ்சு குழந்தை விரலை காண்பிச்சு பெருமாள் இங்கேருந்து வெளில வருவார்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து நான் வெளியில வந்தாகணும் இல்லையா? அப்போ எல்லா இடத்துலயும் நான் வியாபிச்சு போய் ரெடியா இருக்கணும், அலர்ட்டா நிக்கணும். அந்த மாதிரி பிரகலாதன் கையை எங்க காமிக்க போறானோன்னு ஒரு நிமிஷம் பிரகலாதன் இடத்துல நான் மாட்டின்றது உண்டு அப்படின்னு பெருமாள் சொல்றாராம். அப்படி பிரகலாதனுடைய பக்தி எப்பேற்பட்டது என்பதை இவ்விடத்தில் நாம் உணர முடிகின்றது. சின்ன குழந்தை, அவ அப்பா கேட்கிறார், ஏண்டா பயலை இவ்வளவு சொல்றேன், சொல்ல சொல்ல கேட்காம எந்நேரமும் நாராயணாங்கிற நாமத்தையே சொல்றியே, உனக்கு எவ்வளவு திண்ணம் இருக்கணும்னார். அவர் சொல்றாராம் பிரகலாதன், அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நானாவது தூக்கத்துல மறக்கிறேன், என்னை விட சிறந்த பக்தன் நீங்க தான். ஏன் தெரியுமா, தூக்கம் வராத இருக்கு உங்களுக்கு, அந்த தூங்குற சமயத்துல கூட நீங்க என்ன சொல்கின்றீர், அந்த ஹரியை விடமாட்டேன் அந்த ஹரியை விடமாட்டேன்னு இருக்க என்னை விட நீங்கள் தான் அவரை பிடித்து கொண்டு இருப்பதினால் உங்களை காட்டிலும் ஒரு சிறந்த பக்தனை எங்கு போய் தேடுறது அப்படின்னு எல்லாம் அந்த குழந்தை அப்பாட்ட பேசுறது. பார்த்தார் ஹிரண்யகசிபு, இப்ப இந்த தூண்ல இருந்து அவர் வெளில வருவாரா மாட்டாரான்னார். எங்கேருந்து வேணாலும் வருவார், நீங்க காமிக்கிற இடத்துல தான் அவர் தான் இருக்கார் அப்படின்னு சொல்ல ஒரு தூணில் இருந்து நிருசிம்ஹமூர்த்தியாக பெருமாள் வெளியில வந்து ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணினதுக்கு அப்புறம் நிருசிம்ஹ சுவாமி என்ன நினைச்சார், நம்ம வேற ஒரு இடத்துல போய் இருக்கணும்னு ஆசைப்படுறாராம். ராட்சசாள் அவ துரத்திண்டு வந்தாலும் அவளை அழிச்சுட்டாவது போய் அந்த இடத்துல உட்காரணும் அப்படின்ட்டு ஒரு சமயம் அவருக்கு ஒரு எண்ணம் வருது. இன்னும் சில ராட்சசர்கள் எல்லாம் நிருசிம்ஹர் இடத்துல வந்து வேலையை காண்பிச்சாலாம். அத்தனை பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணி கிழிச்சு எல்லாரையும் வதம் பண்ணின நிருசிம்ஹர் ஸ்வரக்ஷிதம் அப்படின்னு சொல்வது போல யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல போய் நம்ம நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருக்கணும். இந்த ராட்சசாலாம் கனாபினான்னு வந்து நமக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கப்படாது, நிம்மதியா ஒரு இடத்துல நம்ம கண்ணை மூடிண்டு ஆனந்தமா இருக்கணுங்கிற மாதிரி பெருமாளுக்கு தோன்றியதோ என்னவோ தெரியாது. அப்படி ஆஸ்வாசம் பண்ணிக்கிறதுக்காக தேடி வரும் பொழுது இந்த ஹஸ்திகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல வரார். மதில்கள் உண்டு காஞ்சிக்கு, வனத்துக்கு மதில், வனமும் உண்டு மதிலும் உண்டு. இப்படி இரண்டும் இருக்கிறதுனால பார்த்தார், இந்த இடத்துல நம்ம சௌக்கியமா இருக்கலாம் போல் இருக்கே அப்படின்னு நிருசிம்ஹ சுவாமி அங்கேந்து கிளம்பி இந்த இடத்துல சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து சேர்ந்தாராம். நரசிம்மருக்கே சுவாதி அப்படிங்கிறது தானே ரொம்ப விசேஷமாக இருக்கின்றது. அப்படி இன்னைக்கும் சுவாதி மகோத்சவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் வந்த அந்த சுதினமானதை ஒட்டி உற்சவாதிகள் எல்லாம் கோலாகலமாக நடைபெறுகின்றது. அப்படி பெருமாள் அந்த இடத்துல நிருசிம்ஹராக வந்துட்டார். வந்த பெருமாள் இங்கேயே இருந்துருக்கார். இங்கேயும் சில ராட்சசர்கள் தோன்றினார்கள் இல்லையா அந்த யாகம் பொழுது. அப்படிப்பட்ட ராட்சசர்களை இங்கேந்தே பெருமாள் அழிக்கின்றார் நிருசிம்ஹராக. வேலு இரு கை, யார் வேள்? ராஜான்னு சொல்லக்கூடிய நரசிங்கர். அவர் ஆசையாக வந்து இருக்கை அவர் இருக்கிறதுனால வேளுக்கை திருவேளுக்கை அப்படிங்கிறது இந்த ஊருக்கு திருநாமமாக ஆச்சு. அது மட்டுமல்ல, பிருகு மகரிஷி ஒரு சமயம் இந்த பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாராம். அப்படி வந்த பொழுது பெருமாளை பிரார்த்திக்க இதே நிருசிம்ஹமூர்த்தி அவருக்கு ஆச்சரியமான ஒரு சேவையை சாதித்து அனுகிரகம் பண்றார். கனக விமானத்துக்கு கீழத்தான் அவருக்கு சேவை சாதிக்கின்றார் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இந்த பெருமாளை பற்றி ரொம்ப அற்புதமாக திருமங்கை மன்னன் பாடும் பொழுது நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, மண்ணும் மதிட்கச்சி வேளுக்கை ஆளறி மன்னிய பாடகத்தெம்மைந்தனை அவர் சொல்லும் பொழுதே வேளுக்கை ஆள் அரியைனர். இங்க பெருமாளுக்கு ஆளரி பெருமாள் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. இந்த திருநாமம் எதனால வந்ததுன்னார் ஆழ்வார் ஆசையாக சொல்றார் இல்லையா, வேளுக்கைங்கிற இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஆளரி பெருமாள்னு பாடுறார். அதனால் அதையே தன்னுடைய திருநாமமாக பெருமாள் இங்கு ஏற்றுக்கொண்டார். இப்படி இந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய ஆளரி பெருமாள் நிருசிங்க பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.